முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, காலையில் நீ பிரார்த்தனை செய்யும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அது இப்போது எங்கு போனது? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. உன் குழப்பமும் வீணானது தங்கமே. இது போல பல நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கின்றது. நான் இருக்கிறேன் துணையாக. எது வந்தாலும் எதிர்கொள். வரும் முன் வீண் கவலை மற்றும் குழப்பங்கள் வேண்டாம் தங்கமே. காலையிலேயே நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒன்று நிகழப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத போது உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாக இனிமையாகவும் அமையப் போகின்றது. இது நாள் வரை நான் காண்பித்த அற்புதங்கள் அனைத்தும் உனக்கு சிறிய வடிவுகளே. இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் காண்பிக்கும் அற்புதங்கள் மிக பெரியதாக இருக்கும். உன்னுடைய வீட்டில் மங்கள ஒலி கேட்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். பேச்சு வார்த்தை நடத்த, திருமணம் நிச்சயம் செய்ய காலம் சூழல் இணைந்து வரும். தள்ளி போய் கொண்டு இருந்த விஷயங்கள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். சரியான நபர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருவினை அஞ்ச மலவகை மங்க திருமுகல் நீ படித்திடு. நல்லதே நடக்கும் தங்கமே. நம்பிக்கையோடு நாளும் என்னை வழிபடு. சரியான வழியை நான் உணர்த்துவேன். அவ்வழியே நீ சென்று கொண்டே இரு. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகின்றது. விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எப்போதும் உனக்கு துணையாக திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கின்றேன். சொந்த காலிலேயே நின்று பழகு தங்கமே. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நீ நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நீ நிரூபித்து காட்டு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும்.
நல்ல செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.